நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்றது முக்கியம் கிடையாது, எங்கே பிறந்தீங்கன்றது முக்கியம் கிடையாது, எங்கே வளர்ந்தோன்றது கூட முக்கியம் கிடையாது. ஆனால் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோன்றது ரொம்ப முக்கியம். தோல்வியே பெறலன்னு சொன்னால் தற்பெருமை. தோல்வி பெற்ற பிறகு வெற்றி பெற்ற என்றால் அது தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கை எல்லா இளைஞர்களுக்கும் வேண்டும். உங்கள் முயற்சிகள் தோல்வி அடையலாம், ஆனால் முயற்சி அடைவதில் நீங்கள் தோற்கக்கூடாது. டிகிரி படிக்க வரைக்கும் தான் அப்பாவுடைய தோளில் சவாரி பண்ணணும். அதுக்கப்புறம் உங்கள் தோளில் தான் அப்பா சவாரி பண்ணணும். வாழ்க்கையில் வந்து விதி வந்து உங்களை வந்து வேறு ரெண்டு விதமாக சோதிக்கும். ஒன்று வந்து உங்களுக்கு வந்து தோல்வியை கொடுத்து உங்களை பயமுறுத்தும். இன்னொன்று சாதாரண விஷயத்தை கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்தி அங்கேயே உட்கார வச்சிடும். இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தோம்னா முதல் கேள்வி கேட்பாங்க, நீங்கள் என்ன ஜாதின்னு கேட்பாங்க. ஃபஸ்ட்டு வந்தவொடனே நம்ம ஊரில் பஸ்ஸில் ஏறினோடனே கேட்பாங்க. பக்கத்தில் உட்காந்தாலே, நான் கிராமத்தில் இருந்து வந்தவன், பஸ்ஸில் ஏறினோடனே கேட்டாப்பாங்க உங்கள் ஜாதி என்ன, பேர் என்ன தம்பின்னு கேட்பாங்க. பேர் கேட்டதுக்கப்புறம் ஜாதி கேட்பாங்க. டிகிரியே வந்து எஜுகேஷன் வந்து தமிழ் வழியிலே வந்து எஜுகேஷனை வந்து டிஸ்டன்ஸ் மோடியில் படித்து சிவில் சர்வீஸ் தேர்வை கூட சிவில் சர்வீஸை கூட தமிழ்லே எழுதி இன்னைக்கு வந்து அவங்க வந்து மும்பையில் வந்து deputy commissioner of police IPS அதிகாரியாக இருக்கிறாங்க. அவங்க வேற யாரும் இல்லை, என்னுடைய பேட்ச்மேட்டு தான். அவங்க பேர் அம்பிகான்ற ஒரு பெண். எல்லோருக்கும் வணக்கம். 10 வருஷம் ஆச்சு நான் தமிழில் பேசி, முதல் முறையாக தமிழில் பேச வந்திருக்கிறேன். நிஜமாவே ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த விருது வாங்க வர்றதை விட இந்த நிகழ்ச்சியில் கலந்திருக்கிற என்னுடைய தொப்புள் கொடி உறவுகளை சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்றது எனக்கு சந்தோஷம். வாழ்க்கையில வந்து சாதிக்க விரும்புபவர்களுக்கு சொல்ல ஒரே ஒரு விஷயம், வாழ்க்கையில வந்து ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகத்தை வச்சுங்க. உங்கள் முயற்சிகள் தோல்வி அடையலாம், ஆனால் முயற்சி அடைவதில் நீங்கள் தோற்கக்கூடாது. நான் ஐஏஎஸ் ஆனதை பற்றி மட்டும்தான் நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் நான் ஐஏஎஸ் ஆனது வந்து என்னுடைய முடிவு தான். ஆனால் அந்த பயணத்தில் நிறையா நான் தோல்விகளை சந்திச்சிருக்கிறேன். கிட்டத்தட்ட வந்து 7 வருடங்களாக நான் ஐஏஎஸ் தேர்வுக்கு தயாரி பெற்றிருக்கிறேன். முதல் அட்டம்ப்டில் நான் வந்து சிவில் சர்வீஸில் வந்து இன்டர்வியூ வரைக்கும் போனால் எனக்கு கிடைக்கல. திரும்பி வந்து முதல் அட்டம்ப்ட் முடிஞ்சதுக்கப்புறம் என்னுடைய டிகிரி படிப்பு முடிஞ்சது. ஸோ டிகிரி படிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி வீட்டிலேருந்து நம்ம பணத்தை சம்பாரித்து செலவழிக்கக்கூடாது, நம்ம சம்பாதிக்கணும். எப்போ வந்து ஒரு இளைஞன் வந்து டிகிரி படிக்க வரைக்கும் தான் அப்பாவுடைய தோளில் சவாரி பண்ணணும், அதுக்கப்புறம் உங்கள் தோளில் தான் அப்பா சவாரி பண்ணணும். அதனால் நான் வந்து டிகிரி முடிச்சதுக்கப்புறம் இம்மிடியட்டாக வந்து நான் வந்து ஒரு வேலைக்கு சேர்ந்தேன். ஃபஸ்ட் அட்டம் கொடுத்து ஐஏஎஸ் ஆக முடியல, சிவில் சர்வீஸ் அட்டம்ப்ட் இன்டர்வியூ வரைக்கும் போனால் முடியல. ஸோ திரும்பி வந்து ஒரு வேலையை தேர்ந்தெடுத்து ஒரு வேலையில் ஜாயின் பண்ணேன். வெட்டினரி டாக்டராக ஜாயின் பண்ணேன். நான் பேசிக்கலி ஒரு வெட்டினரி டாக்டர். ஸோ வெட்டினரி டாக்டராக வந்து ஒரு சின்ன கிராமத்தில், ராமேஸ்வரம் மாவட்டத்தில், ராம்நாடு மாவட்டத்தில் பரமக்குடி கிராமத்தில் நான் ஜாயின் பண்ணேன். அங்கேருந்து நான் திரும்பி படிக்க ஆரம்பித்தேன். திரும்பி படிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் மாஸ்டர் டிகிரி படிக்கணும்னு சொல்லி 2 வருஷம் எனக்கு இந்திய ஆராய்ச்சி கழகத்துலேருந்து விண்ணப்பம் வந்தது. அதுக்கு அப்ளை பண்ணேன். அங்கே வந்து எனக்கு செலக்ட் பண்ணாங்க. ஸோ அங்கே மரபியல் துறையில் வந்து நான் வந்து விஞ்ஞானம் படிக்கணும்னு சொல்லிட்டு அங்கே போய் படிக்க ஆரம்பித்தேன். 2 வருஷம் படிப்பு முடிச்சதுக்கப்புறம் திரும்பி வந்து நான் வந்து அமெரிக்காவில் டெக்சாஸ் யூனிவர்சிட்டியில் வந்து ரிசர்ச் ஸ்காலராக, சயின்டிஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணேன். அமெரிக்காவில் இருக்கிற டெக்சாஸ் யூனிவர்சிட்டியில் மாஸ்டர்ஸ் இன் ஜெனட்டிக்ஸ் முடிச்சுட்டு நான் போய் ரிசர்ச் ஸ்காலராக ஜாயின் பண்ணேன். ரிசர்ச் ஸ்காலராக ஜாயின் பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு சின்ன லேபரேட்டரி கொடுத்துருந்தாங்க. அங்கே மரபணுக்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணுற ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு திரும்பி நம்ம ஒரு முயற்சி பண்ணமே, அதில் தோத்துட்டோமே, திரும்பி ஏன் இன்னொரு தடவை முயற்சி பண்ணக்கூடாதுன்னு ஒரு சின்ன ஆசை வந்தது. அந்த வேலையை கிட்டத்தட்ட அன்னைக்கு நிலவரத்துக்கு வந்து $5000 பெர் மந்த் கொடுத்துட்டு இருக்கிற ஒரு வேலையை வந்து விட்டுட்டு, ரிசர்ச் ஸ்காலராக வந்து வேலையை விட்டுட்டு திருப்பி இந்தியாவுக்கு வந்து திருப்பி பரீட்சை எழுதுறதுக்காக ஒரு சாதாரண கல்லூரியில் வந்து கெஸ்ட் லெக்சராக ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணி திரும்பி என்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து திரும்பி எக்ஸாம் எழுத ஆரம்பித்தேன். அந்த எக்ஸாமில் எனக்கு வெற்றி கிடைத்தது. அந்த வெற்றியின் மூலமாக Indian revenue service income tax சேவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டேன். திருப்பி இன்னொரு தடவை எழுதினேன். அதில் ஜாயின் பண்ணி ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறம் திரும்பி எழுதினேன். திருப்பி எனக்கு இந்தியன் போலீஸ் சர்வீஸ் கிடைச்சது. இந்தியன் போலீஸ் சர்வீஸில் உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தில் நொய்டா என்ற ஊரில் வந்து அசிஸ்டன்ட் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸை ஜாயின் பண்ணேன். ஆனால் எனக்கு ஐஏஎஸ் ஆகணுன்ற கனவு இருந்தது. எனக்கு கடவுள் ஐஆர்எஸ் கொடுத்தாரு, ஐபிஎஸ் கொடுத்தாரு. ஐஏஎஸ் எக்ஸாமுக்கு படிக்கணும்னு நினைக்கும் போது போலீஸ் வேலையில் பயங்கர கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு தெரியும் போலீஸ் சர்வீஸ், அதுவும் ஐபிஎஸ்னால் ரொம்ப கஷ்டமான ட்ரைனிங்கு. அதெல்லாம் முடிச்சுட்டு திரும்பி வந்து நான் வந்து பரீட்சையில் ட்ரைனிங்கில் இருக்கும்போது திரும்பி கஷ்டத்தோட கஷ்டமாக திரும்பி எக்ஸாம் எழுதினேன். கடைசி முயற்சி, வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற முயற்சி, கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணேன். ரிசல்ட் நான் பார்க்கவே போகல. நான் வந்து ஒரு ஃபாரஸ்ட் ஜங்கிள் ட்ரைனிங்கில் இருந்தபோது, நக்சல் ட்ரைனிங்கில் இருந்தபோது எனக்கு அலைபேசி கூட இல்லை. ரிசல்ட் ஆகி ஒரு மாதம் கழித்து நான் வந்து வெளியில் வரேன், நான் காட்டிலேருந்து வெளியே வர்றேன். அப்போ சொன்னாங்க, நீ ஐஏஎஸ் ஆகிட்ட தம்பி, நீ ஐஏஎஸ்ல போய் ஜாயின் பண்ணு சொல்லு.
ஸோ இளைஞர்களுக்கு நான் வந்து சொல்ல விரும்புறது தற்பெருமைக்காக இதை சொல்லலை. நான் தோல்வியே பெறலன்னு சொன்னால் தற்பெருமை. தோல்வி பெற்ற பிறகு வெற்றி பெற்ற என்றால் அது தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கை எல்லா இளைஞர்களுக்கும் வேண்டும். வாழ்க்கையில வந்து விதி வந்து உங்களை வந்து வேறு ரெண்டு விதமாக சோதிக்கும். ஒன்று வந்து உங்களுக்கு வந்து தோல்வியை கொடுத்து உங்களை பயமுறுத்தும். இன்னொன்று சாதாரண விஷயத்தை கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்தி அங்கேயே உட்கார வச்சிரும். இந்த ரெண்டு விஷயத்திலையும் கட்டுப்படாம யாரு முன்னோக்கி போய்கிட்டே இருக்கிறாங்க அவங்களுக்கு தான் கடைசி இலக்கை எட்டுகின்ற வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பு உங்கள் எல்லோருக்கும் இருக்கிறது என்றதை பதிவு செய்யவே நான் இந்த மீட்டிங்குக்கு வந்திருக்கிறேன். நம்ம எல்லா இளைஞர்களுக்கும் தமிழர்களுக்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்றது முக்கியம் கிடையாது, எங்கே பிறந்தீங்கன்றது முக்கியம் கிடையாது, எங்கே வளர்ந்தோன்றது கூட முக்கியம் கிடையாது. ஆனால் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோன்றது ரொம்ப முக்கியம். எந்த ஊரில், எந்த நாட்டில், எந்த மொழியில் இருந்தாலும் கூட பரவாயில்லை, ஆனால் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிற விஷயங்கள் நம்மளை கண்டிப்பாக வந்து உயர்மட்டத்துக்கு எடுத்து செல்லும். பொதுவாக வந்து நம்ம எல்லாமே வந்து விதை போட்டவொடனே முளைச்சிரும்னு நினைக்கிறோம். விசேஷமாக இந்த காலத்து இளைஞர்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்குறாங்க. வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு எடுத்த உடனே வெற்றி பெறணும்னு நினைக்கிறாங்க. முயற்சி பலிக்கலன உடனே விட்டுறாங்க. இப்போ நம்ம இங்கே ஒரு நம்ம துறை நிபுணரை நான் இங்கே பார்த்தேன். அவர் வந்து கிட்டத்தட்ட பஹ்ரைன், கொத்தார் இந்த மாதிரி வேறு வேறு நாடுகளில் வந்து டீசலினைசேஷன் பிளான்ட் மூலமாக மிகச்சிறந்த வந்து ஒரு தலைவராக வளர்ந்துட்டு இருக்கிறாரு. இவர் இதே சந்தர்ப்பத்தில் இங்கே நம்ம தமிழ்நாட்டில் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இவரை வளர விடுறதுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயமா இருந்திருக்கும். நான் வந்து தமிழ்நாட்டை பற்றி தப்பாக சொல்லலை. ஏன்னா இங்கே தமிழர்களுக்கு இருக்கிற வாய்ப்பை விட வெளிநாட்டில் தமிழர்களுக்கு இருக்கின்ற வாய்ப்பும் மரியாதையும் அதிகமாக இருக்கிறது. இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தோம்னா முதல் கேள்வி கேட்பாங்க, நீங்கள் என்ன ஜாதின்னு கேட்பாங்க. ஃபஸ்ட்டு வந்தவொடனே நம்ம ஊரில் பஸ்ஸில் ஏறினோடனே கேட்பாங்க, பக்கத்தில் உட்காந்தாலே நான் கிராமத்தில் இருந்து வந்தவன், பஸ்ஸில் ஏறினோடனே கேட்டாப்பாங்க உங்கள் ஜாதி என்ன, பேர் என்ன தம்பின்னு கேட்பாங்க. பேர் கேட்டதுக்கப்புறம் ஜாதி கேட்பாங்க. ஆனால் கண்டிப்பாக வெளிநாட்டு போனதுக்கப்புறம் அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக மறைஞ்சிருது. ஜாதி விட மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு உணர்வு நம்மள மேலோங்குது. அந்த சந்தர்ப்பத்தில் நம்ம எல்லாரையும் கூட நான் வந்து ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் இன்னைக்கு தமிழ் மொழியால் நம்ம எல்லாரும் இணைஞ்சிருக்கிறோம், தமிழ் உணர்வால் இணைஞ்சிருக்கிறோம். வெறும் வார்த்தைகளால் அல்ல, இது வந்து நம்ம உணர்வு. இன்னைக்கு இல்லைன்னா கூட 300 வருஷம் 3000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் கூட ஒரு தாய் மக்களாக தான் பிறந்திருக்கணும். கண்டிப்பாக ஒரு மொழியை பேசுகின்ற எல்லா மக்களும் கூட ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் உறவினராக இருக்கணும். இன்னைக்கு இருக்கிற சந்தர்ப்பத்தில் அந்த ஜாதி வேற வேற சிறு சிறு குறுப்புகளாக வந்து நம்ம வந்து பிரிச்சிடுறோம். ஆனால் உண்மையிலே வந்து நம்ம எல்லாரும் கூட ஒரு தாய் மக்கள், ஒரு சொந்தக்காரங்கன்ற நான் வந்து மனநிலைமை இருக்கிறேன். என்னைக்கு இருந்தாலும் கடி நான் வந்து ஏதோ ஒரு உதவி வேணும்னாலும் கூட உங்ககிட்ட வருவேன். ஏதோ ஒரு உதவி வேணும்னாலும் நீங்கள் எங்கிட்ட கண்டிப்பாக வரணும். 16 வயசுல வந்து ஒரு பெண் குழந்தைக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த பெண் குழந்தை வந்து படித்தது வந்து வெறும் 8வது வகுப்பு தான்.
படித்தது கல்யாணம் பண்ணது வந்து ஒரு போலீஸ்காரரை வந்து கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் அந்த அம்மா போலீஸ்காரரோடு சேர்ந்து ஒரு பரேடுக்கு போகும்போது அங்கே இருக்கிற டிஜிபியை பார்த்து பெருமிக்கப்படுறாங்க, எல்லாரும் கௌரவிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கூட ஒரு போலீஸ் அதிகாரி ஆகணும்னு சொல்லி அன்னைக்கு முடிவு பண்ணுறாங்க. அன்னைக்கு வந்து முடிவு பண்ணும்போது அவங்க வயசு வந்து 22, கையில் 2 குழந்தைங்க, கணவன் வந்து போலீஸ் கான்ஸ்டபிள். ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளுடைய மனைவி தானும் கூட போலீஸ் உயர் அதிகாரி ஆகணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க படித்தது வெறும் 8வது வகுப்பு தான். அவங்க படித்தது வெறும் தமிழ் கல்வி தான். 8வது வகுப்பில் படித்த அந்த தமிழ் கல்வியை படிச்சுட்டு 10வது வகுப்பை வந்து டுட்டோரியல் மூலமாக படித்து, 12வது வகுப்பையும் டுட்டோரியல் மூலமாக படித்து, டிகிரியை வந்து எஜுகேஷன் வந்து தமிழ் வழியிலே வந்து எஜுகேஷனை வந்து டிஸ்டன்ஸ் மூலியம் படித்து, சிவில் சர்வீஸ் தேர்வை கூட சிவில் சர்வீஸை கூட தமிழ்லே எழுதி இன்னைக்கு வந்து அவங்க வந்து மும்பையில் வந்து deputy commissioner of police IPS அதிகாரியாக இருக்கிறாங்க. அவங்க வேற யாரும் இல்லை, என்னுடைய பேட்ச்மேட்டு தான். அவங்க பேர் அம்பிகான்ற ஒரு பெண். அம்பிகான்ற பெண் சமுதாயத்தில் கட்ட கடைய വ്യക്தியாக இருந்த ஒரு பெண், சமுதாயத்தில் ரெகுலராக இருக்கின்ற எஜுகேஷன் பண்ணப்படாத ஒரு பெண், தமிழ் மாலை தமிழ் நாளை மட்டும் எழுதி ஐபிஎஸ் அதிகாரியாக வந்திருக்கிறாங்க. அதனால தமிழ் நாள் எழுதி கண்டிப்பாக ஐபிஎஸ் ஆக முடியும், ஐஏஎஸ் ஆக முடியும், ஏன்னா எதுவாக வேண்டுமானாலும் ஆக முடியும். இது இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டிய பாடம். ஸோ இதோடு நான் என்னுடைய இதை முடிச்சுக்கிறேன். நிறைய விஷயம் நான் பேச வேண்டியிருக்கு, ஆனால் காலம் ரொம்ப கம்மியாக இருக்குது. கண்டிப்பாக நான் உங்களோட எப்போதும் தொடர்பு இருப்பேன். இந்த அமைப்புக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
யானையோட குடியிருப்பு பகுதி, அது யானை குடியிருப்பு பகுதியில் இருந்துட்டு இவ்வளோ அட்டூழியம் பண்ணுறது அநியாயத்துக்கு. ஒரு சிவராத்திரி பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் அங்கே போகிறதுக்கு இடமே இல்லை. அது வெள்ளிங்கிரி மலைகள் வந்து என்ன சொல்லுதுன்னா, தன்னோட அமைப்பு மூலியமா என்ன சொல்லுதுன்னா, மனிதர்கள் நீங்கள் கொஞ்சம் தூரமாக இருக்குங்குது. மலைகள் அமைப்பே அப்படிதான். இவர் எல்லாத்தையும் அங்கே போய் குமிச்சு வச்சு அங்கே பேண்ட் அடிச்சு அங்கே லைட்டை போட்டு.